நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சவுத் மெட்ராஸ் செய்தி சேனல். செய்திகள் வாசிப்பது கீதா. பிரசித்தி பெற்ற வண்டலூர் இரணியம்மன் கோவிலில் ஆடி மாத திருவிழாவில் கலந்து கொண்ட நடிகர் கிங்காங் கூழ்வார்த்து பொங்கலிட்டு நேர்த்திக்கடனை செலுத்திய பக்தர்கள். கோவில் கூரையில் திடீரென வந்த மலைப்பாம்பு பிரமிப்புடன் பார்த்த பக்தர்கள். தென் மாவட்டங்களுக்கு செல்லும் வாகனங்கள் இங்கு பூஜை போட்டு சென்றால் செல்லும் காரியம் வெற்றியாகும் என கிங்காங் பேட்டி. தற்காலிகமாக அறநிலைத்துறை ஆலயத்தை கையகப்படுத்தி உள்ளது. சாலை விரிவாக்கம், மெட்ரோ பணிக்காக கோவில் அகற்றப்பட வேண்டும் என அரசு கூறியுள்ளது. பூர்வீகமாக இருந்த இடத்தில் ஆலயம் அமைத்து தரவில்லை என்றால் அனைத்து கட்சிகளும் இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என ஆலய நிர்வாகத்தினர் பேட்டி. சென்னை தாம்பரம் அடுத்த வண்டலூர் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற இரணியம்மன் கோவிலில் ஆடி மாத கூழ்வார்த்தல் திருவிழா நடைபெற்றது. இதில் நடிகர் கிங்காங் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அவருடன் ஆர்வமாக பொதுமக்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். சிவ வாத்தியங்கள், செண்டை மேளம் முழங்க சிறப்பு பூஜை நடைபெற்றது. திடீரென கோயில் மேற்கூரையில் மலைப்பாம்பு ஒன்று வந்ததை பார்த்து அங்கே இருந்த பக்தர்கள் பரவசத்துடன் வணங்கியதோடு புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டனர். சென்னையிலிருந்து தன் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் வாகனங்கள் ஜிஎஸ்டி சாலையில் உள்ள இரணியம்மன் கோவிலில் பூஜை செய்துவிட்டு புறப்படுவது வழக்கம். இதனால் அந்த பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கிராம தேவதையாக இந்த ஆலயம் அமைந்துள்ளது. ஐந்தாவது வார ஆடி வெள்ளிக்கிழமை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு அலங்கார கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியில் அப்பகுதியை சார்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் கிங்காங், படப்பிடிப்பு சம்பந்தமாக தென் மாவட்டங்களுக்கு இந்த சாலையை கடந்து சென்றால் நான் இரணியம்மன் கோவிலில் எனது வாகனத்தை பூஜை செய்துவிட்டு தான் செல்வேன். அப்படி செய்யும் பொழுது அனைத்தும் வெற்றியாக நடைபெற்றுள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். எனக்கு தெரிந்து இரணியம்மன் என்ற பெயரிலேயே வேறு எங்கும் ஆலயம் இல்லை என நினைக்கிறேன். நீங்களும் இந்த சாலையை கடக்கும் பொழுது வழிபட்டு விட்டு சென்றால் உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும் என கூறினார். அதன் பின் செய்தியாளர்களை சந்தித்த ஆலய நிர்வாகி, வண்டலூர் என பெயர் வருவதற்கு முக்கியமான காரணமாக உள்ள இந்த ஆலயத்தை தற்காலிகமாக இந்து அறநிலைத்துறை கையகப்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி பூர்வீகமாக இருந்த இடத்தை விட்டு வேறு இடத்தில் இந்த ஆலயம் வைக்கப்பட உள்ளது. தற்போது சாலை விரிவாக்க பணி மற்றும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக ஆலயத்தை அகற்ற வேண்டும் என அரசு கூறி வருகிறது. பூர்வீகமாக இருந்த இடத்தில் ஆலயத்தை வைக்க வேண்டும். மேலும் ஆலயத்திற்கு இட ஒதுக்க வேண்டும். வாகனங்களை நிறுத்தி பூஜை செய்வதற்கு இடங்கள் ஒதுக்க வேண்டும். பூர்வீகமாக நடக்கும் ஆகம விதிப்படி பூஜைகள் நடக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அது மட்டுமன்றி நாங்கள் இந்த கோவில் மற்றும் ஊர் சார்ந்தவர்கள், காங்கிரஸ், பாஜக, திமுக போன்ற அனைத்து கட்சிகளும் இருக்கிறோம். கட்சிகளில் வேறுபட்டிருந்தாலும் ஆலயம் என வரும்போது ஒன்றாக சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியது இருக்கும் என தெரிவித்தார்.
மண்டலத்தில் அப்பொழுது இந்த பகுதியை என்ற சிற்றரசர், அவங்களுக்கு கீழே இருந்த சிற்றரசராகிய வண்டையமான் என்ற ஒரு சிற்றரசர், சத்திரிய சிற்றரசர், இது கண்டிப்பா பதிவு செய்யணும், ஆண்டு வந்த ஒரு ஊர், அவர் பேர் தான் வண்டையமான் அப்படின்று காலப்போக்கில் மருவி வண்டலூர் என்று வந்தது. அவர்கள் காலத்துல வழிபட்ட ஹிரணியம்மன் வடமொழியில அப்படின்னா பொன்னியம்மன், அது காலப்போக்கில் இரணியம்மன் என்று, இதெல்லாம் வரலாறு இருக்குது, தொல்லியல் ஆராய்ச்சியில நாங்கள் வச்சிருக்கிறோம். இந்த கிட்டத்தட்ட எங்களுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தா ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோவில். தற்போது இருக்கிற இடத்திற்கு அப்படியே கிழக்கு பக்கத்துல பின்னால மலையை ஒட்டி இருந்தது. மூன்று ஏக்கர் நிலம் இதற்கு சொந்தமாகவும் ஒரு குளமும் இதற்காக இருந்தது. ஸ்டாண்டர்ட் மோட்டார் கம்பெனி என்ற கம்பெனியில ரோவார் டூ தௌசண்ட் என்ற ஒரு வேகத்தடை பார்ப்பதற்காக வரும்பொழுது இந்த கிராம மக்கள் உள்ளே வேலை செஞ்சவங்கெல்லாம் கேட்டு அங்க இருந்த கோவிலை கொண்டு வந்து இங்க கட்டுனாங்க. அப்போ இதெல்லாம் தேசிய நெடுஞ்சாலை மிக சிறியதாக இருந்தது. அதன் பிறகு தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணி ஏற்படணும்னு சொல்லும் போது இந்த கோவிலை அப்புறப்படுத்தணும்னு பண்ணும்போது இந்த நிலைமையில் எப்பொழுது இந்த அம்மாவை இவங்க கார்த்திக் நாராயணன் தொட்டானோ இந்த கம்பெனி சிக் இண்டஸ்ட்ரீஸ் என்ற ஒரு சூழ்நிலையில அது பாதிக்கப்பட்டு முத்தையா செட்டியார் குரூப் கடன் வாங்கி அதை கட்ட முடியாம ஏலம் போச்சு. கேட்வே ஸ்ரீராமன்றவங்க ஏலத்துல எடுத்தாங்க. இந்த அம்மாவை தொட்டதுனால நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு பேர் கன்ஃபார்ம் ஒர்க்கர், நானும் அதில் ஒரு ஒர்க்கர், ஸ்கில்டு ஒர்க்கர் அதில். அப்படிப்பட்ட நிலைமையில ஏலம் போச்சு. இன்னைக்கு ஏலம் போன கம்பெனியினுடைய நிலவரத்துல கேட்வேன்றவங்க வச்சிருக்காங்க. நாங்க தொடர்ந்து இந்த இடத்துக்காக போராடி இருக்கிறோம். ஆரம்பத்துல கிராமத்தாருடைய கிராம மக்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ஒரு சில கயவஞ்சகர்களால் உண்டியல் வைத்து அதனை வந்த பிரச்சனைகளால இது அறநிலைத்துறை தற்காலிகமாக வந்தது. நாங்க எல்லாம் ஒற்றுமையாக இருந்து கிராம மக்கள் அந்த கலெக்டராண்ட ஒரு பீஸ் கமிட்டி அமைச்சு ஒரு குழு அமைச்சு எங்க பராமரிப்புல தான் இருக்கணும், உண்டி பணம் எடுத்தா நாங்க தான் பார்க்கணும்லாம் கொடுத்தாங்க. ஆனா அறநிலைத்துறை உள்ள வந்த பிறகு அப்படிப்பட்ட செயல் இன்னைக்கு வந்தா மாலை போடுவாங்க, ஒரு முக்கியமான நாளுக்கு வந்தா மாலை போடுவாங்க. அதுதான் நாங்க கண்டோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடிக்கு மேல இது உள்ள பணம் எண்ணி வச்சுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது எல்லாரும் வெளியே கொண்டாட போறோம். இப்ப இருக்கிற நிலைமை என்னவென்று சொன்னால், இங்க இடம் கொடுக்கறன்னு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ஆண்டுகளாக எங்களை டிஆர்ஓ மற்றவங்க எல்லாரும் ஏமாத்துறாங்க. ஆறு டிஆர்ஓ மாறிட்டாங்க, நாலு கலெக்டர் மாறிட்டாங்க, மாவட்டமும் ரெண்டா பிரிஞ்சிடுது. தகராறு பண்ணும்போது காஞ்சி மாவட்டம், இப்ப செங்கல்பட்டு மாவட்டம், இப்ப செங்கல்பட்டு தாலுகாவாக இருக்குது. இந்த நிலைமையில தற்பொழுது மெட்ரோ ட்ரெயின் இப்ப இங்க வரப்போகுது. அந்த மெட்ரோ ட்ரெயின் வந்ததுன்னா இந்த இடத்துல இன்னைக்கு கொடுத்துக்கிற அறிவிப்பு பிரகாரம் நாலாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு சதுர மீட்டர் வந்து இந்த கேட்வேல இருக்க போறாங்க. அப்படி பார்த்தா அவங்க சொன்ன பிரகாரம் ஒரு புடி மண்ணு கூட எங்களுக்கு கொடுக்க முடியாம நிலைமை இருக்கிறதுனால அதை புரிந்து கொண்டோம். அடுத்த கட்டம் மிகப்பெரிய போராட்டம். இவர் வந்து காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி, வழக்கறிஞர்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்க ஒற்றுமையா இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திமுக, அனைத்து கட்சியும் நாங்கள் அம்மனுக்காக ஒன்றா இருக்கிறோம். எங்களுக்குள்ள பாகுபாடு இல்லை. அனைத்து கட்சியும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் தொடர்பு இருக்குதோ அவங்கள அனைவரும் அழைத்து வந்து மாபெரும் நாடு தழுவிய போராட்டத்தை நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறேன், ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவில் இருக்கிறேன், பல்வேறு கோவில் இடங்களை மீட்டு கொடுத்துருக்கிறேன். அது இப்போ எனக்காக நான் சொல்லலை. ஆனால் நாங்கள் வந்து ஒரு கிராம மக்களாக இருக்கிறோம்.
இப்போ உங்களுடைய உங்களுடைய கோரிக்கை என்ன சார்?
எங்கள் கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்பொழுது இவங்க கொடுக்குறதெல்லாம் பொய்ன்னு புரிஞ்சுக்கிட்டோம். பழையபடி எங்கே இந்த அம்மா இருந்தாலோ பூர்வீகமாக எங்கள் தாத்தா பாட்டி முன்னோர்கள் முப்பாட்டம் காலத்தில் எங்கே போய் வழிபட்டாங்களோ அந்த இடத்துலயே மலை அடிவார பகுதியில் பழையபடி இந்த அம்மாவை கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியாத காரணமாக இருந்தால் எங்க கிட்ட இந்த சிலையை ஒப்படைச்சிட்டு இந்த இருக்கிற உண்டி பணத்தை எங்க கிராம மக்கத்துல நாங்கள் வாங்கிக்குவோம். கிராமத்துக்கு சொந்தமான கோவில்ன்றது உறுதி. அறநிலைத்துறைக்கு எந்த விதமான இதுவும் இல்லை இனி. அதனால எங்களுக்கு வந்து இடத்த கொடுக்கணும். இப்போ இந்த இடம் இல்லை, இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த கட்டடம் இடிக்க போறக்கூடிய நிலைமை இருக்குது. எங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ரா பொழுதுல எங்களை ஒரு நாளைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு இதை எடுத்துறதுக்கு திட்டங்கள் தீட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே அப்படிப்பட்ட நிலைமை இருந்தது. கே பி முனுசாமி ஐயா அவர்களுடைய தலையீட்டால் நாலு வருஷம் முன்னால கூடுவாஞ்சேரி நந்திவரம் பேரூராட்சி தலைவர் டி சீனிவாச நாயக்கர் அவருடைய முயற்சியால் நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். இல்லைன்னா அன்னைக்கு இரநூறு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து தரமட்டமாக்கிட்டு எங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு எடுக்கிறதுக்கு திட்டம் இருந்தது. இன்ன வரைக்கும் நாங்கள் காப்பாற்றி வச்சிருக்கிறோம்.
வழக்கமா பூர்வீகமா அந்த கோயில்ல இந்த சாலையை கடந்து போறவங்க வண்டிக்கு பூஜை போடுறது வழக்கம். இப்போ அதுவும் அப்பப்போ தடை செய்யப்படுது.
தடை செய்கிறாங்க. இதில் இருக்கிற அந்த அறநிலைத்துறை அதிகாரி ஒருத்தர் வந்து அவருடைய சொந்த கோயில் மாதிரி அவங்க பூர்வீக கோயில் மாதிரிலாம் தப்பாலாம் நடக்கிறாங்க, எல்லாம் தெரிய வருது. ஆனால் இதெல்லாம் பண்ணணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு வரைக்கும் போகிறவங்க பயணிகள் புது வாகனத்தால் இங்கே பூஜை போட்டால் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே வழிபடுற வழக்கம். இப்போ அதையும் தடை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் தான் இதுக்கான வழிமுறையாக ஆதியிலேருந்து பகுதி இதுக்காக வெட்டியா இருக்கிறான், தள்ளியாரி இருக்கிறான், ஓசம் இருக்கிறான், பொலிக்காரன் இருக்கிறான், தடிகாரன் இருக்கிறான், வைணியம் இருக்கிறான், பணியாட்கள் இருக்கிறாங்க. இது பாரம்பரியமா, இது வந்து ஒரு சத்திரியருடைய பாரம்பரியம் தான் இதெல்லாம் சொல்ல முடியும். அப்படி கிட்டத்தட்ட பணியாட்களை ஒரு நூத்தி இருபது பேருக்கு மேல நாங்கள் வம்சாயா வச்சுட்டு இருக்கிறோம். நாங்க தான் இதை பார்க்கணும். இது வந்து பிராமணால் பார்த்த கோவில்லாம் கிடையாது. ஓசன் என்று சொல்லக்கூடிய அந்த உபயதாரர்கள் தான் இந்த அம்மனை தொட்டு வழிபட திருமேனி பூஜையை பண்ணணும். இதுதான் ஆகம விதிமுறை, அனுஷ்டானம் அதுதான். அதெல்லாம் அனுஷ்டானம் ஆகம விதிமுறைலாம் மீறி தான் இந்த அறநிலைத்துறை வந்தது.
கடைசியா உங்க கோரிக்கை தமிழக அரசு என்னத்தை வைக்க என்ன வைக்கிறீங்க? கடைசியா தமிழக அரசு உங்க கோரிக்கை என்னன்னு சொல்லி இது நிர்வாகம் மூலியமா.
எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு எங்க கிராம தேவதை பழையபடி எங்க இருந்ததோ இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடிக்கு பின்னால் இருந்தது. அந்த இடம் காலியாக தான் இருக்குது. அது தவறான டாக்குமெண்ட்டை பண்ணி ஏலம் விட்டுட்டாங்க. அது ரெக்கார்டெல்லாம் நாங்கள் நூறு வருஷம் முன்ன ரெக்கார்டெல்லாம் எங்கள் தம்பி விஞ்ஞானி இரணியப்பன் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி வச்சிருக்காரு. எல்லாருக்கும் இருக்குது, வழக்கம் போட்டிருக்கோம். அதே இடத்துக்கு இந்த கோவில் போயிடணும். எங்களுக்கு அறநிலைத்துறை முக்கியம் இல்லை, எங்களுக்கு உண்டி பணமும் முக்கியம் இல்லை, எங்களுக்கு எல்லாருக்கும் சக்தி இருக்குது இந்த கோயிலை காப்பாற்ற. தற்காலிகமாக வந்ததுதான் அறநிலைத்துறை, அதுதான் எங்களுக்கு உத்தரவு கொடுத்தது. உண்டி பணம் எண்ணும் போதெல்லாம் எங்களுக்கு சொல்லணும் நாங்க, ஏன்னா இங்க யாரும் தெரியப்படுத்துறதில்ல, திருட்டுத்தனமா எண்ணி எடுத்துன்னு வச்சிருவாங்க. இந்த அவல நிலைமை மாறி எங்களுடைய வம்சாவழி, எங்களுடைய பூர்வீகம், எங்களுடைய தார்மீகம், எங்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குதுன்னா வண்டலூர் இரணியம்மன் தான் அடையாளம்,
உங்க பேர் சார்?
எங்களுடைய அடையாளம். அந்த அடையாள பொருள் இப்போ எனக்கு எழுபத்தொரு வயசு ஆகுது. அப்போ பார்த்துங்க, இந்த காலகட்டத்தில் எங்களை நாங்கள் இது எடுக்கிறோன்னா இந்த வரலாறு மறைக்கப்பட்டிருக்கும். பல்லவ சாம்ராஜ்யத்தினுடைய சிற்றரசருடைய சாம்ராஜ்யத்தினுடைய வரலாறுகள் நான் தொல்லியல் ஆராய்ச்சி குழு வச்சு பல வரலாறு புத்தகங்கள்லாம் வெளியிட்டுவேன். அதில் சொல்கிறேன், இந்த வரலாறு அழிஞ்சிடக்கூடாது. வண்டலாறு ஒரு பெரிய வரலாறுனா எங்களது இரணியம்மன் தான் வரலாறு. எங்கள் குடும்பத்தில் ஒரு புள்ள பிறந்தா இரணியப்பன் பேர் வைப்பாங்க. என் தம்பி பேர் இரணியப்பன், இவங்க தாத்தா பேர் இரணியப்பன், எங்க தாத்தா பேர் இரணியப்பன், இரணி அம்மா. வேற எங்கேயும் வைக்க மாட்டாங்க. வண்டலூர்ல குழந்தை பிறந்தா இரணி அம்மா, இரணி அப்பா. இதுதான் எங்களுடைய தார்மீகம். அதனால நீங்கள்லாம் ஊடக நண்பர்கள்லாம் இதை நல்லா வெளிப்படுத்தணும். நாங்கள் வந்து தர்மத்தின் பார்வையில இந்து சனாதன தர்மத்தை, இந்து தர்மத்தை, பாரம்பரிய தர்மத்தை, தமிழ் கலாச்சாரத்தை, பண்பாடுகளை காப்பாற்றுவதற்காக தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அரசியல் சாயம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் அதில் போகலை. ஏன்னா எங்கள் ஊர் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கிறோம். இப்போ ஒரு மாவட்ட தலைவர் காங்கிரஸ்ல இருக்கிறாரு, மாநில செயலாளர் நான் பக்கத்தில் இருக்கிறேன் பிஜேபி, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, சீனியர், வன்னியர் சங்கம் எல்லாம் ஒன்றா இருக்கிறோம். எங்களுக்கு எல்லாம் மாமா மச்சான் நாங்கள். அதனால எங்கள் கண் பார்வையில் பேதகம் இல்லை. நீங்கள்லாம் ஊடக அன்பர்கள் தயவு செய்து இந்த செய்தியை உங்களால தான் முடியும். ஊடக அன்பர்கள் பண்ணாதான் எந்த ஒரு செயலையும் வெற்றி பெற செய்ய முடியும். ஆகவே தயவு செய்து இந்த செய்தியை எல்லாருக்கும் பறைசாற்றி எங்களுடைய கிராம தேவதையை எங்களிடம் ஒப்படைத்து எங்களுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றும்படியாக இந்த நேரத்தில் எங்கள் கிராம மக்களின் சார்பிலும் ஊடக அன்பர்கள் சார்பிலும் பத்திரிகையாளர் சார்பிலும் வணக்கமாக கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் விஜி ரங்கசாமி. நான் வந்து இந்த விழா குழுவுக்கு தலைவராக இருக்கிறேன். ஆரம்பத்தில் ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னால் பீஸ் கமிட்டி போட்டு கலெக்டர் உத்தரவு கொடுத்த தலைவர் நம்ம.
வணக்கம். எல்லா சேனலுக்கு வந்திருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு முதல் வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வண்டலூர் கிட்ட இரணியம்மன் திருக்கோயில் இன்னைக்கு பார்த்திங்கன்னா அது விழா, அதாவது அஞ்சாவது வாரம் மிக சிறப்பாக சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த அம்மனை தாண்டி போகிறவங்க, அதாவது ஊருக்கு போகிறவங்க, தென் மாவட்டம் எல்லாம் போகிறவங்க எல்லாமே இந்த கோயிலில் நின்று சாமி கும்பிட்டு வண்டிக்கு பூஜை போட்டு அப்படி தான் போவாங்க.
அதே மாதிரி நானும் அதே மாதிரி தான் ஷூட்டிங்கு ப்ரோக்ராமு எதுவாக இருந்தாலும் நான் இந்த வழியாக போகிறதுனா அந்த இரணியம்மனை சாமி கும்பிட்டு தான் நான் போவேன். எல்லாமே வெற்றிகரமாக நடந்திருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இந்த இரணியம்மன். யாராக இருந்தாலும் இது இது கிராஸ் பண்ணி போகிறவங்க எல்லாருமே வந்து நின்று பூஜை பண்ணிட்டு அப்படி தான் போவாங்க. உண்மையில ரொம்ப சந்தோஷம். இரணியம்மன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், வேறு எங்கேயா இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் இது ரொம்ப ஃபேமஸ் சென்னையிலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. உண்மையிலே வந்து நான் சொல்ல வேண்டியதில் எல்லாருக்கும் தெரியும். யாராவது பார்க்காதவங்க கூட வந்து இந்த அம்மனை வந்து கும்பிடுங்க. நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது வெற்றிகரமாக எல்லாம் நடக்கும்.
சரி.